Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது தெரிந்து கொள்வோம். இன்றைக்கும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட பாடியில் ஆல்கஹால் அப்படின்ற ஒரு விஷயம் சுரந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குது? நீங்கள் என்ன தான் சின்ன வயசுலேருந்து ஆல்கஹால்ன்ற விஷயத்தை நான் ஒரு ட்ராப் கூட எடுத்ததில்லப்பா அப்படின்னு சொன்னாலும் நம்மளுடைய பாடிக்குள்ளே ஆல்கஹால் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக க்ரியேட் ஆகிட்டே தான் இருக்கும். ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அது நம்மளுடைய பிரெயின் அளவுக்கு பெருசாக கண்ட்ரோலுக்கு கொண்டு போகாது, ரொம்ப ஈஸியாக நம்ம பாடியை காம் பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஆல்கஹால் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. ஈஸ்ட் டெபாசிட்டு, அது போக வரக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட்ஸ் அதெல்லாம் டெபாசிட் ஆச்சுன்னா தனியாக அதுவே வந்து கேஸை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்கும். அதே ப்ராசஸ் நம்மளுடைய கட்டில் நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அந்த கட்டில் இருந்து கொஞ்சமாக ஆல்கஹால் ரிலீஸ் ஆனாலும் அது பெரிய எஃபெக்ட் இல்லாததுனால நம்ம பாடி ரொம்ப ஈஸியாக அதை கண்ட்ரோல் பண்ணிடுது. ஹாலிவுட் படங்களில் பார்க்குற ஸ்பேஸ் ரிலேட்டடாக எடுக்கக்கூடிய திரைப்படங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த படத்துலலாம் ஸ்பேஸ் சூட்டில் ஏதாவது ஒரு சின்ன கிராக் விழுந்தாலோ ஹோல்ஸ் விழுந்தாலோ உடனே அங்கே அப்படியே ஃப்ரீஸ் ஆகுற மாதிரி காட்டுவாங்க. அப்படி ஒரு இன்சிடென்ட் பெருசாக நடந்ததுனாலும் இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அசம்ஷனில் கொடுக்கறது தான். ஆனால் எல்லாரும் என்ன நினச்சிட்டோம்னா அந்த சூட் இல்லைன்னா அவங்களால இருக்கவே முடியாது போல, அடுத்த செகண்டே அப்படி ஆகிடும் அப்படின்றலாம் நினச்சோம்னா அதுதான் கிடையாது. 15 செகண்ட்ஸ் வரைக்கும் ஸ்பேஸில் சூட் இல்லாமல் அவங்களால சர்வை பண்ண முடியும். அந்த 15 செகண்ட்ஸ்க்கு மேலே தான் மூச்சு திணறல் இன்னும் நிறைய நிறைய பிரச்சனைகள் வருமே தவிர்த்து அடுத்த செகண்டே அவங்க ஃப்ரீஸ் ஆகிறதுக்கோ அன்கான்ஷியஸ் ஆகிறதுக்கோ எந்த விதமான பாசிபிலிட்டிஸும் இல்லை. ஸோ அட்லீஸ்ட் அது ஒரு 15 செகண்டாவது எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. மலை ஏறுறது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய டாஸ்க். எல்லாராலையுமே மலை ஏற முடியுமா? வயசானவங்களாம் வந்தாங்கன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்க மலை ஏறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். கடைசி வரைக்கும் அவங்களுக்கு மலை ஏறுறதுன்ற ஒரு கனவாகவே போயிடும். இப்படி யாருமே ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகவே மலை உச்சியை எல்லாருமே என்ஜாய் பண்ணுன்றதுக்காக சைனா ஒரு பிக்கஸ்ட் எஸ்கலேட்டரை ரெடி பண்ணியிருக்கு. அதுதான் லாங்கஸ்ட் எஸ்கலேட்டரும் கூட. சரி, அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லிங்ஷன் அப்படின்ற அந்த மவுண்டனை கிளைம் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா அது ரொம்ப ஹைட்டில் இருக்கும். அதனால ஜிக்ஸாக்காக எப்படி ஸ்டெப்ஸ் வைக்கணுமோ அதே மாதிரி எஸ்கலேட்டரை ரெடி பண்ணியிருக்காங்க. இதுதான் லாங்கஸ்ட் எஸ்கலேட்டர் இன் the world அப்படின்னு சொல்கிறாங்க. கிரேட் வால் ஆஃப் சைனாவும் அங்கே தான் இருக்குது, லாங்கஸ்ட் எஸ்கலேட்டரும் அங்கே தான் இருக்குது. ஸோ எல்லா கண்டுபிடிப்புகளையுமே முதன்மையாக இருக்கிறது சைனா அப்படின்றது சந்தேகமே இல்லை. அதில் யார் வேணாலும் ஏறி போய்கிட்டே இருக்கலாம், அப்படியே ஜாலியாக நின்னா போதும். அந்த மவுண்டனுடைய வியூவை ரசிச்சுக்கிட்டே மலை உச்சிக்கு ரொம்ப ஈஸியாக எந்த ஒரு ஸ்டெயினும் இல்லாமல் போயிட முடியும். இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, வெறும் அவங்களுடைய பீப்புளுக்காக மட்டும் இதை பில்ட் பண்ணல, டூரிஸ்ட் நிறைய பேர் வராங்க, அவங்களால இதை என்ஜாய் பண்ண முடியல அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் சைனா இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது நிஜமாவே பாராட்டத்தக்க விஷயம்தான். சீப்பை எடுத்து வச்சுட்டா கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டு டைட்டானிக்கோடைய ஆக்சிடென்ட்லையும் நடந்துச்சு. என்னப்பா டைட்டானிக்கோடைய ஆக்சிடென்ட்டுக்கு நிறைய சொல்கிறாங்க, இதில் சீப்புக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டால், டைட்டானிக்கை ஃபஸ்ட்டு ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தக்கூடிய கேப்டன் அவருடைய பைனாகுலரை வச்சு தான் ஈஸியாக ட்ராக் பண்ணுவார். ஏதாவது ஐஸ் கட்டி பாறை ஏதாவது ஆப்போசிட்டில் இருக்கா, எவ்வளோ தூரத்தில் இருக்கா அப்படின்ற விஷயத்தெலாம் ட்ராக் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ தான் அப்படிப்பட்ட ஷிப்பை நம்ம ஈஸியாக மூவ் பண்ணி கொண்டு போக முடியும். அந்த டைமில் இவருடைய பைனாகுலரை எடுத்து லாக்கரில் வச்சுட்டாரு. அந்த சாவியும் இவர் மறந்து எடுத்து போட்டார்.
ஆனால் இவர் மட்டும் அடுத்த ஷிப்புக்கு கேப்டனாக போயிட்டாரு. அப்போது இந்த டைட்டானிக்கு கேப்டனாக வந்தவர் பைனாகுலர் எங்கே எங்கன்னு தேடி இருக்காரு. கடைசி வரைக்கும் அது கிடைக்கவே இல்லை. அது லாக்கரில் பத்திரமா இருந்திருக்கு. இன்கேஸ் அந்த பைனாகுலருடைய கையில் இருந்திருந்தா அவர் முன்னாடியே இருந்த ஐஸ் பாறையை பார்த்துருப்பாரோ, அந்த ஷிப்பு கிராஷ் ஆகிறதுக்கு முன்னாடி காப்பாற்றிருப்பாரோ, 1500 பேர் இறந்துருக்க மாட்டாங்களோ அப்படின்லாம் சொல்லலாம். இது ஒரு சின்ன ரீசனாக இருக்கலாமே தவிர்த்து இதுதான்ப்பா காரணம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஆனால் டைட்டானிக்கோடைய கிராஷ்க்கு நிறைய நிறைய ரீசன்ஸ் சொல்ல தான் செய்கிறாங்க. துபாயில் எல்லாரையுமே வியக்க வைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான கண்காட்சியை நடத்தினாங்க. அது கண்காட்சி அப்படின்னு சொல்கிறத விட கண்கொள்ளா காட்சி அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயம் பண்ணாங்க. என்னன்னா, ட்ரோன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ட்ரோன்ஸை வச்சு ஃபுல்லாக லைட் ஸ்டப் பண்ணி அந்த துபாய் ஃப்ரேமில் டெட்ரிக்ஸ் கேம் விளையாடிருக்காங்க. டெட்ரிக்ஸ் கேம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, பசில் மாதிரி இருக்கும், அது அப்படியே மேலேருந்து கீழே வந்துகிட்டே இருக்கும். கரெக்டாக அந்த பிளாக்ல நம்ம சேர்த்தோம்னா அந்த பிளாக் மட்டும், அந்த லைன் மட்டும் ஈஸியாக எலிமினேட் ஆகும்ல. அந்த கேமை 2 பிளேயராக வச்சு ட்ரோனை வச்சு ரெட்புல்லோடைய நிறுவனம் இதை இனிஷியேட் பண்ணாங்க. நிஜமாவே யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி அவ்வளோ சூப்பரான ஒரு காட்சியாக தான் அது இருந்துச்சு. இப்போ வரைக்கும் இதுதான் for the first time Dubai ஃப்ரேமில் ஒரு கேமை விளையாண்டது அப்படின்னு. அண்ட் அதுவும் சாதாரண விஷயம் கிடையாது. 2800 ட்ரோன்ஸ் மொத்தமாக 1400 1400ன்னு ரெண்டையுமே அந்த பிளேயர்ஸ்க்கு பிரித்து ரொம்ப அமேசிங்காக அந்த ஈவெண்ட்டை கொண்டு போயிருந்தாங்க. இன்றைக்கி நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க. நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.